அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவனுடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். ஆதியாகமம் நாற்பத்தி எட்டு பதினொன்றுல வசனம் சொல்லுது, இஸ்ரவேல் யோசேப்பை நோக்கி, உன் முகத்தை காண்பேன் என்று நான் நினைக்கவில்லை, ஆனாலும் இதோ உன் சந்ததியையும் காணும்படி தேவன் எனக்கு அருள் செய்தார் என்றான். பாருங்க, யாக்கோபுக்கு பிறந்த பையன்தான் யோசேப்பு. செல்லமா வளர்ந்தவன் யோசேப்பு. அப்ப யோசேப்பை மிகவும் நேசித்தபடியால், ராகேலுக்கு பிறந்தவன், எனவே அவனை மிகவும் நேசித்தபடியால் அவனை விசேஷித்தவனாய் வைத்திருந்தான். அவனுக்கென்ன பல வருணமான அங்கே உடுத்து வைத்திருந்தான். அப்ப அப்பாவோட செல்ல பிள்ளை தான் இந்த யோசேப்பு. ஆனால் சகோதரர்கள் அவனை பகைத்தது நிமித்தம், அவன் சொப்பனங்களின் நிமித்தம் என்ன நடந்தது? அவனை வெறுக்குழியில் போட்டார். வெறுங்குழியில போட்டு வெளியே வந்து அப்பாட்ட ஒரு பிக்சர் கிரியேட் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த பலவர்ணமான அங்கியில ரத்தம் இருக்கிறத பார்த்தோன்னே, அப்பா இது யோசேப்பு தான்ப்பா, யோசேப்பு செத்துட்டான், யோசேப்பு செத்துட்டான்னு ஒரு பொய்யை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஒரு பொய்யை நம்பி தன் குமாரனை இழந்து விட்டேன் என்ற ஒரு பொய்யை நம்பி துக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். பல வருடங்கள் கழிக்கிறது, யோசேப்பை கர்த்தர் உயர்த்தி. இந்த யோசேப்பு எகிப்தில் அதிகாரியாக இருக்கிறான். அப்பொழுது பஞ்சம் கொடிதாக இருக்கிறபடியால் இஸ்ரவேல் என்ன பண்றாருன்னா, பையனுங்களெல்லாம் எகிப்துக்கு அனுப்பி அங்கே போய் சாப்பாடு வைட்டாங்க. அங்கே நிற்கிறது யாருன்னா யோசேப்பு. இப்படி ஒரு படம் பார்த்த மாதிரி இருக்கு பாரு. அங்கே இவங்களெல்லாம் வராங்க, சாப்பாடு கேட்குறாங்க. கடைசி பார்க்குறோம் யோசேப்பு அவங்க அப்பாவை அழைத்து கொண்டு வருகிறான். யாக்கோபின் கடைசி நாட்களிலே அவன் சொல்லுகிறான், நான் உன் முகத்தை காண்பேன் என்று நான் நினைக்கவில்லை, ஆனாலும் இதோ உன் சந்ததியும் காணும்படி தேவன் எனக்கு அருள் செய்தார். அப்ப கர்த்தர் உண்மை உள்ளவர், கர்த்தர் உண்மை உள்ளவர். நீங்க பிசாசு உங்களுக்கு சொன்ன சில பொய்யை நம்பி துக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இது புரிந்து கொள்ளுங்க. பாருங்க, கிறிஸ்துவுக்குள் நீங்களும் நானும் நீதிமான்களாக இருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் நீங்களும் நானும் செல்வந்தர்களாக இருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் நீங்களும் நானும் பரிசுத்தவான்களாக இருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் நீங்களும் நானும் ஆரோக்கியம் உள்ளவர்களாக இருக்கிறோம். இந்த கிறிஸ்துவுக்குள் நீங்களும் நானும் யாராய் இருக்கிறோம் என்கிற அறிவு நமக்கு வேணும். பிசாசு என்ன செய்யறான்னா, நம்ம இப்ப செய்கிற தவறுகளையும் இப்ப நம்மளுடைய இந்த மாம்சத்திலே நம்ம வாழும்படியாக அவன் செய்கிறான் பாருங்க. உன்னெல்லாம் ஆண்டவர் நேசிக்க மாட்டார், நீ அன்னைக்கு என்ன தப்பு செஞ்ச இப்படின்னு சொல்லி நம்மளை ஒரு குற்ற உணர்ச்சியிலே வாழ வைத்து கொண்டிருக்கிறான். உண்மையை மறைத்து பொய்யை நம்பி வாழ வைக்கிறான். நாமும் அவனுக்கு செவி கொடுத்து அப்படியே துக்கத்தோடையே வாழ்ந்துட்டு இருக்கோம். நான் அன்னைக்கு இதை செஞ்சுட்டேன் பிரதர், ஆண்டவருக்கு விரோதமாக அதை செஞ்சுட்டேன் பிரதர், இப்படியே நம்ம ஒரு குற்ற உணர்வுல வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஆனால் இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தர் உண்மையுள்ளவர். கர்த்தர் சத்தியத்தை நீங்கள் அறியும்படியாய் செய்து அந்த சத்தியத்தின்படி உங்களை விடுதலையாக்கும். ஆமென். அதே நேரத்தில் நான் ஒரு தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன். யாக்கோபு பாருங்க, இஸ்ரவேல் அவர் என்ன நினச்சிட்டாரு, பையன் இல்லை நினச்சிட்டார். ஆனால் ஆண்டவர் ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தார்.
எனவே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொலைத்து இனி அவ்வளவுதான், இந்த உறவு கிடைக்க வாய்ப்பில்லை, இந்த பொருள் கிடைக்க வாய்ப்பில்லை, தொலைச்சிட்டேன் அப்படின்னு இருக்கீங்க. ஆண்டவர் சர்ப்ரைஸாக உங்களுக்கு அதை கொடுக்க போகிறார். ஆமென். அப்போ தேவன் எனக்கு அருள் செய்தார். அப்போ இன்றைக்கி நான் சொல்கிறேன், கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு அருள் செய்வார். ரெட்டிப்பான நன்மையை கர்த்தர் என்று உங்களுக்கு தருவார். என்ன அப்படின்னா, யாக்கோபு யோசேப்பை என்னைக்காவது பார்த்துட்டா எனக்கு சந்தோஷமாக இருக்குமே, அவனை என் பையனை என்னைக்காவது நான் பார்த்துட மாட்டேன்னா, அவனை பார்த்துட்டா எனக்கு போதும். யாக்கோப்ட போய் உங்களுடைய பெரிய ஆசை என்ன அப்படின்னு கேட்டால் என் பையனை பார்க்கணும்னு சொல்லியிருப்பார் இல்லையா? அப்போ யாக்கோபுக்கு தேவன் அதை அருள் செய்தார், யோசேப்பை காணும்படியாய் செய்தார். அது மட்டும் இல்லை, அவன் சந்ததியையும் காணும்படியாய் செய்தார். ஆட் ஆன் மிரக்கல் மானி. அப்போ நான் சொல்கிறேன், இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு ரெட்டிப்பான நன்மை தருவார். நீங்கள் இழந்து போனதை திரும்ப பெற்றுக்கொள்வீர்கள், அதை பார்க்கிலும் அதிகமாய் பெற்றுக்கொள்வீர்கள். ஆமென். கர்த்தர் இன்று உங்களுக்கு ரெட்டிப்பான நன்மைகளை கொடுத்து தேவன் உங்களுக்கு நீங்கள் நினைத்ததற்கும் வேண்டிக் கொண்டதற்கும் அதிகமாய் உங்களுக்கு தருவார். அவர் உங்களுக்கு அப்படியாய் அருள் செய்வார். இன்று அவருடைய நன்மைகளை அனுபவிப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் எத்தனையோ வருடத்திற்கு முன்பாக உங்களுக்கு பொய்யாய் விதைத்த அந்த பொய்யை நம்பி வாழ்கிறீங்க. கர்த்தர் இன்றைக்கு அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கி உங்களை விடுதலை ஆக்குவார். உங்கள் இருதயத்தை மகிழ்ச்சியால் துள்ள பண்ணுவார். உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். கர்த்தர் இன்று உங்களுக்கு அருள் செய்வார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.